மண்ணெல்லாம் கொட்டிட்டாரு. இன்னைக்குதான் அந்த என்ன சொல்லுவாங்க அதுக்கு பேரு, கூறாட்டுறதா?
கூறாடுறதுன்னு சொல்லுவாங்க. கூறாட்டுறது.
வீட்டுல மாவாட்ட மாட்டேன், ஆனா இங்க வந்து கூறாட்ட வந்திருக்க. என்னய்யா ஐயோ.
நம்ம என்னைக்கு ஆட்டியிருக்கோம் மாவை?
சார் சார் EDWIN sir, ரொம்ப நீங்க உழைப்பாளியா இருக்கீங்க சார். வாங்க சார் இங்க.
இவர் காலில் மிதிச்சே கூறாட்டுருவார் போல.
வாங்க, ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் உங்ககிட்ட.
என்ன விஷயம்?
இப்ப நம்ம இங்க ஒரு 30 பிளாட் இருக்குன்னு சொன்னீங்கல்ல, எத்தனை பிளாட் இப்போதைக்கு அவைலபிள்?
ஆமாம், அவைலபிள் இருக்கு. ஒரு 14 பிளாட் இருக்கு.
ஒரு 16 வித்துச்சா?
ஆ, வித்துருச்சு.
சூப்பர். இப்ப 14 பிளாட்ல நம்ம ஆள் பார்ட்டி ஒருத்தர் இருக்காரு.
சரி.
பார்ட்டி பிக் ஷாட்டு சரிங்களா?
ஆ ஆ
சொந்தமா ஒரு 10 பஸ் ஓடுது, ட்ரெயினே 2 ஓடுதுன்னா பாத்துங்களா?
ஆ,
யார் அந்த பார்ட்டி? என்கிட்ட கூட சொல்ல.
உங்கள்கிட்டலாம் சொல்லக்கூடாது சார்.
இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு?
உண்மையிலேயே சார், சொந்தமா 2 train sir, Howrah to Chennai ஓடிட்டு இருக்கு சார் அவருக்கு.
பெரிய பெரிய ஆள்லாம் கை கொடுக்குறாங்க சார்.
யாராவது ஃபிளைட் வச்சிருப்பாங்க, ட்ரெயின் வச்சு அவங்கள பாத்துருக்கீங்களா?
இவனுக்கு ஒரு சீட்டு எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு திரியறான்.
இவருக்கெல்லாம் சீட் எடுத்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்ல, முகரையை பார்த்தாலே சொல்லிடுவேன்.
நான் சொல்ற பார்ட்டிகிட்ட ட்ரெயினே இருக்கு.
இவரை நம்பிக்கிட்டு இருக்கீங்க நீங்க.
இல்ல சார், அவர்கிட்ட எல்லாமே பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் இருக்க கான்டாக்ட் இருக்கு.
ஆ, இல்லை, நான் பஸ்ஸு வச்சிருக்காருன்னு சொல்லும் போது நம்பினேன்.
ஆ.
ட்ரெயினே வச்சிருக்காருங்கிறாரு. ட்ரெயின் இது வரைக்கும் யாரும் வச்சுட்டே இல்லைங்க.
ஐயா சார் உண்மையிலே வச்சிருக்காரு சார்.
ஆ சரி.
2 ட்ரெயின் அவருக்கு சொந்தமா இருக்கு. சேட்டர்டு ஃபிளைட் வச்சிருக்காரு 3.
ஆ சரி.
ஆமான்னு சொல்றேன் பாருங்க, பார்ட்டியை கூட்டின்னு வரேன்.
ஆ, எத்தனை ஏக்கர் வேணுமா அவருக்கு?
10 பிளாட் கேட்கிறாரு மொத்தம்.
ஆ
10 பிளாட் சார்.
ஓ, ஒரே ஆள் வாங்குறாங்களா?
ஒரே ஆள் 10 பிளாட் வாங்கிறேன்றார். அவருக்கு எங்க பாருங்க சார், அவங்க பசங்க விளையாடுறதுக்கு கிரவுண்ட் இல்லையா, அதை கிரவுண்டா மாத்தி அவங்க பசங்க விளையாடுறதுக்காக பண்றேன்றாரு அவரு.
சரி. ஆஹா
ஆமா, இப்ப பெரிய இடம் தான் பாருங்க. அம்பானி கூட உட்காந்து டிஃபன் சாப்பிட்ற ஆள் சார், நம்புவீங்களா?
ஓ, பிளாட்டே வாங்கி கிரவுண்டா?
குழந்தைங்க விளையாடுறதுக்கு என்ன பண்றாரா பாத்தீங்க?
இப்ப எவ்வளவு பெரிய ஆளா இருப்பாங்க, பார்த்தே ஆகணுமே.
சும்மா கிடையாது சார். இங்க பாருங்க சார், ஒரு நாளைக்கு வருமானமே $1 பில்லியன் சார்.
சரி, இதெல்லாம் நான் நம்புற மாதிரி இல்லை.
சார் நம்புங்க சார், எல்லாமே
எதை?
என்ன இவர் எது சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிற சார்.
நம்பிடலாமா
நான் பாட்டியை வர வச்சேனா?
சரி, வர வைங்க.
வர விட்டீங்களா பாட்டிய?
சார்?
ம் ம்
ஆனா ஒண்ணு, ஆனா சார் அவரை நீங்க சாருன்னு தான் கூப்பிடணும்.
நானும் பார்க்கணும் போல தோணுது
ம் முதல்ல பார்ட்டியை வர சொல்லுங்க.
சாருன்னு கூப்பிடுங்க.
அவர் சாரா மோரான்றதை நம்ம அப்புறமா
சார்.
பாட்டியை வர வச்சு எப்படி சாருன்னு கூப்பிட முடியும்? பாட்டின்னு தான் கூப்பிட முடியும், இல்லைன்னா ஆயான்னு கூப்பிடலாம்.
ம்
நான் சொல்றேன், சார் வருவாரு.
ம் ம்
அவர் கொஞ்சம் பெரிய இடம், சமூகம் கொஞ்சம் பெரிய இடம் பாருங்க, பரம்பரை பணக்காரங்க சார்.
ம்
கேரளால பாதி அவங்களுக்கு தான்.
சரி.
அப்படியா?
பாருங்க, உலகத்துக்கே தன்னை வந்து தேங்காய் இருக்குல்ல, அது சப்ளை பண்றது அவர் தான்.
ம் சரி, ஓகே. சரி, நீங்கள் இவ்வளோ பில்டப் கொடுக்கும்போது ஆ
சரிங்களா? பில்டப்பா சார்
கடையில பேச கூட டைம் இல்லைன்னு சொன்னாரு அவருக்கு.
யாருக்கு? அவருக்கா இவருக்கா? ஆ சரி.
அந்த அளவுக்கு
கேளுங்களேன்.
ஆ
அம்மா நான் சொல்ல நம்ப மாட்டாருமா அவர். ஓம் பச்சை தான் நம்புவார். நீயே சொல்லுமா,
சார், நான் எனக்கே தெரியாது, நானே பார்க்கணும் தாங்க வந்திருக்கேன்
அதானே.
தெரிஞ்சதை சொல்லுமா.
சார். பெரிய ஆள் சார் அவங்க, பேச கூட டைம் இல்லை உங்களுக்கு
சரி, கூப்பிட்டு வாங்க மேடம். சரி, எனக்கு இப்போ டைம் இல்லை, வேலை போயிட்டு இருக்கு. நீங்கள் அந்த
நான்
சார்.
பார்ட்டி வந்தோடனே என்னை கூப்பிடுங்க.
ஓ, போறீங்களா அப்போ நீங்க?
சார் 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 போனை போட்டா 5 நிமிஷம் ஹெலிகாப்டர் வந்து இறங்குவார் சார்.
வேலை இருக்கு மேடம். அங்கே பாருங்க, மண்ணு கொட்டுறாங்க, விதை கொட்டுறாங்க, பார்க்கணுமா இல்லையா?
5 நிமிஷம் இருங்க சார், இருங்க சார்.
சரி, வர சொல்லுங்க. நானும் மேலே பார்த்துருக்கேன். ஆ ஆ இருக்கு இருக்கு, வர சொல்லுங்க.
இங்க ஹெலிபேட் இருக்காங்க. ஹெலிபேடம் இல்லை, இங்க பூனை பாடம் இல்லை.
ஆ
சார் இருக்கு.
இருங்க வரேன்.
இந்த ரோட்ல இறக்க வேண்டியதான் மேடம். ஹெலிகாப்டர்னா அவ்வளோ பெருசாக இருக்கு.
சார். அவர் சிவாஜி இருக்கார்ல, சிவாஜி த பாஸ், அவருக்கே டஃப் கொடுத்த ஆள் சார்.
ம் ம் சரி சரி
500 கோடிலாம் அவருக்கு சர்வசாதாரணம்.
சரி,
எவ்வளவு உங்களுக்கு இந்த சார்?
அவரு நீ சொல்ற தள்ளா விளையாட்டா நினைச்சிட்டு இருக்காங்க சொல்றதெல்லாம்.
நீங்க விளையாட நினைச்சிட்டு இருக்கீங்களா? இந்த இடத்தோட வேல்யூ எவ்வளோ சார்? உங்க ப்ராஜெக்டோட வேல்யூ எவ்வளோ?
நீங்கள் முதல்ல அவரை வர சொல்லுங்கள். என் வேல்யூவை பற்றி அப்புறமா பார்ப்போம்.
ஒரு ஆளு 10 பிளாட் வாங்குறேன்றாங்க.
ஒரே நிமிஷம் சார், போனை சார், போனை போட்டு வர வைக்கிறேன் பாருங்க இப்போ.
மேடம், நான் ஒரு பிளாட் வாங்குறேன்னு சொல்கிற ஆளை நம்புவேன், 2 பிளாட் வாங்குறேன்னு சொல்கிற ஆளை நம்புவேன்.
ம் ம்
இந்த 10 பிளாட் வாங்கணும்னு சொல்கிற ஆளெல்லாம் பீலா மண்ணன் தான்.
ஏன் சார் இப்படி சொல்றீங்க? ஒரு வேளை வாங்கிட்டா என்ன சார் பண்ணுவீங்க?
ஆ
வாங்கிட்டா என்ன பண்ணுவீங்க?
Sir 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 லைன்ல வந்துட்டார் சார்.
வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நான் ஒரு 50,000 commission தரேன். ஆ
ஒன்றும் இருங்க சார்,
ஹலோ. சார் வணக்கம்.
பேசுற மாதிரி பேசுறாரு
சார். நம்ம பில்டர் ரெடியா இருக்காரு.
சார்.
EAR builders இருக்காருல்ல, கண்டிகையில ராசாத்தி நகர்ல நல்லம்பாக்கத்துல பிளாட் போட்டு வித்துட்டு இருக்காரு சார். உங்க முன்னாடியே ஒரு சாதாரண ஆள் தான், இருந்தாலும் தப்பா நினைச்சுக்க கூடாது. நீங்க கொஞ்சம் நேர்ல வந்துட்டீங்கன்னா உங்க இடத்த காமிச்சிடுவேன். எனக்கு ஒரு 2% கமிஷன் கிடைக்கும். வரீங்களா?
ஓ
Okay sir, okay sir. Okay. ஆமா, 2% கமிஷன்.
இது சொல்லவே இல்லை நீ.
10. ஐயோ கம்முன்னு ரெடி. சார் வந்துட்டேன் சார். சார் சார் வாங்க சார். தம்பி ஒரே நிமிஷம்.
வணக்கம் சார்.
என்னைய ஐயா ஐயா 6 வயசு பிள்ளைய காட்டுறீங்க.
பில்டர் வந்து பெரிய இடம் தான், என்ன பண்ற பயங்கரமா பந்தா பங்குற.
சரி சரி சரி, பண்ணிடலாம் பண்ணிடலாம்.
ஒரு 10 பிளாட்டு போடணும்னு சொல்ற.
பார்த்துக்கலாம்.
உனக்கு நான் வந்து மில்கி பார் சாக்லேட் 2 வாங்கி தரேன், சரியா?
ரெண்டுலாம் பத்தாதுங்க சார்.
பத்தாதா? எத்தனை வேணும்?
10 10 பிளாட் வாங்குறோம்ல.
10ஆ? 10 பிளாட்டுக்கு 10 சாக்லேட்டா?
ஆ
இப்போ நீ பேரம் பேசுறியா? ஒழிஞ்சுக்கு ஒழிஞ்சுக்கு பின்னாடி, அப்பதான் உனக்கு கெத்தா காட்ட முடியும் நான். ஓகேவா? அப்படியே வா, அப்படியே வா, வா வரலாம் வா. வரலாம். இல்லை பின்னாடி வா, இப்படி வா, அப்படி வா. சார் சார் வந்துட்டார் சார் பார்ட்டி.
பார்ட்டி வந்துட்டாரா? எங்க பார்ட்டிங்க ஆளுங்க.
பாருங்க சார், எங்க தளபதியை பாருங்க சார்.
டாடி!
டேய் நீ பண்றீங்க
ஏய், எதுக்கு அவர் டேடின்னு கூப்பிடுற? அவர் பில்டரியா அவரு?
அங்கிள், அது எங்க அப்பா.
உங்க அப்பாவா?
ஆ
சொல்லுங்க.
சார் ஒரே நிமிஷம் சார்.
இருங்க.
சார் நீங்க போங்க. நீங்க சார் நீங்க சொன்னா கேளுங்க. பார்ட்டியை பார்க்க வேணாம். நீங்க பார்ட்டியை பாத்தீங்கன்னா டென்ஷன் ஆயிடுவீங்க நீங்க சார்.
ஆமா ஆமா பாத்துட்டேன் வாங்க. இவர் தான் உங்க பில்லினியரா?
ஐயோ சார், நான் சார் உங்க அப்பான்னு சொல்ல மாட்டியா? ஏன்
நீங்க யாருன்னே சொல்லலையே.
இருங்களேன். டேய் இவர் கூட என்ன பண்ற நீ? உனக்கு எவ்வளவு
sir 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 அடிக்காதீங்க சார். ஏன் சார்?
அடிக்காதீங்க.
சார் எனக்கு தெரியாது சார். சார் சார்
எவ்வளவு திமிர் இருந்தா இவர் கூட சுத்திட்டு இருப்ப நீ.
அப்பா, நான் பாட்டுட்டு வெளில கிரிக்கெட் விளாண்டுட்டு இருந்தேன்.
ஐயோ எதுக்கு சார் திட்டுறீங்க? ஏண்டா பைத்தியமே.
ஆ
என்னை கூப்பிட்டு வந்துட்டு உனக்கு 10 டைரி மில்க் சாக்லேட் வாங்கி தரேன், அப்பதான் எனக்கு 2% கமிஷன் கிடைக்கும்னு கூப்பிட்டு வந்தார்.
ஆ ஆ இவர் தான் உங்க பில்லினியர்.
சார் சத்தியமா உங்க பையன் எனக்கு தெரியாது சார்.
ம்
ஏண்டா
சரி பில்டப் கொடுத்து ஏதாவது உங்ககிட்ட இருந்து ஒரு 1000 500 கறக்கலான்னு பார்த்தேன் சார்.
ம்
ஆனா உங்க பையன் தெரிஞ்சா நான் ஏன் சார் இங்க கூட்டு வர போறேன்?
நான் தான் சொல்லிட்டேன்ல.
உன்னால
என்னால
அதான் என்னை காப்பாத்துறாதா.
அதை அப்படியே குத்திடுறேன் பாரு.
இப்படி தெரிஞ்சு இப்ப தெரியுதா? ஒரு வீடு வாங்குறேன்னு சொல்றவங்க நம்புவேன், ஒரு பிளாட் வாங்குறவங்க நம்புவேன்னு. ஏண்டா டேய், இவர்
உங்களோட பையனா சார்?
சார் என் பாட்டி அடிக்காதீங்க சார், சொல்லிட்டேன்.
சொல்றாருன்னு நீனும் எது பாட்டி அடிக்காதீங்களா?
இங்க வா தம்பி.
பாட்டி அடிக்கலைங்க, என் பையனை அடிக்கிறேன்.
ஆமா சார், உங்க பையன் எனக்கு தெரியுமா சார்?
அவரு பையனே கூட்டிட்டு வந்து அவர்கிட்டே பாட்டின்னு சொல்லியிருக்கியா?
அவங்ககிட்ட கேட்டேன் நான் சாக்லேட்டு.
நான் தப்புன்ட்டேன் சார். அவனுக்கு ஒரு மறு வச்சு கொண்டு வந்துருக்கணும். நான் படையில கணிச்சு பூச்சிக்க மாட்டீங்க நீங்க.
என்ன மறு வச்சு நீங்க என்ன வச்சாலும் என் பையனை எனக்கு கண்டுபிடிக்க முடியாதா?
ஆ எல்லாம் போச்சா?
ஏண்டா போய் போய் அவரோட பையனே கூப்பிட்டு வந்து
சரி அதெல்லாம் விடுங்க. ஒரு 500 ரூபாய் தான் கொடுங்க. அந்த பையனுக்கு 10 டெய்ரி மில்க் சாக்லேட் வாங்கி தரேன் சொல்லியிருக்கேன்.
எதுக்கு 500 ரூபா நான் தரேன், 10 டேரி மில்க் வாங்கி கொடுங்க, 1 லட்ச ரூபா நீங்க கொடுங்க.
நான் என்ன பண்றது? அவன் கேட்பானே.
அந்த பல்லெல்லாம் ஓர்லைனிங் பண்றதுக்கு.
யாருக்கு?
எதுக்கு நீங்க சாக்லேட் வாங்கி கொடுப்பீங்க, அவன் பல்லு சொத்தையாகவும் நான் டாக்டர்கிட்ட கொடுத்துறீங்கம்மா. நானு
நான் அப்பவே உங்ககிட்ட சொன்னேன்ல, ஒரு பில்டர் கிட்ட கூட்டின்னு போறேன், அங்க வந்து பந்தா பண்ணிட்டு சரி சரின்னு சொல்லிட்டு வந்து இவங்க ஒப்பான்ற.
ஏய், உங்க அப்பா பில்டர் உனக்கு தெரியாதா?
சார் எனக்கு என்ன சார் தெரியும் இவன் உங்க பையன் சொல்லிட்டு?
ஏண்டா டேய், அவர் ஒரு பில்டர்கிட்ட போகணும்னு சொன்னாரு.
அப்பா
அவர் பில்டப் கொடுக்கும்போது கூட தெரியலையா உனக்கு?
அப்பா அவர் எந்த பில்டர் நல்லம்பாக்கத்துல வேற யாரோ புதுசா சைட் போட்டிருக்காங்க, வா போய் கமிஷன் வாங்கிட்டு வரலான்ட்டு.
ஏன் நம்ம சைட்டு நல்லா பார்க்கணும் உனக்கு தெரியாது.
அப்பா நல்லம்பாக்கத்துல நிறைய சைட் இருந்ததுன்னு நினைச்சிட்டு வந்தப்பா.
நிறைய சைட்டு, ஆனால் நம்ம சைட்டுக்கே கூப்பிட்டு வருவாருன்னு உனக்கு தெரியாது.
ம்.
எனக்கு தெரியாது ராதா.
எதுக்கு இந்த அவமானம் நமக்கு?
ஆ
சரி பையனை பாக்குறதுக்கு நல்ல ஆள் கெத்தா இருக்கா போலியே, இளைய தளபதி VIJAY மாதிரியே இருக்கா போலியே.
ஆ ஆ
சரி சொன்னா நம்பிடுவாங்க, கூலிங் கிளாஸ் போட்டு அவர் நம்பிடுவாங்க சொல்லி கூட்டிட்டு வந்தேன்.
ஆ
ஏன் இறங்கி வர தோரணைய பார்த்தா அப்படிதான் இருந்துச்சு மாசா.
எனக்கு தெரியும், அப்பவே ஒரு டவுட் இருந்தது,
உங்களுக்கு
சார் என்ன சார் உங்க பையனை சார் பாராட்டுறோம்.
இந்த பையன் என்ன பண்ணா சார்.
உங்க என் பையனை பாராட்டுறது இருக்கட்டும், இவன்லாம் ஒரு 10 பிளாட் வாங்குறான், மில்லினியரு, என்ன விட்டுருக்காரு, என்ன வாங்கியிருக்காரு இருங்களேன்.
ஏன் சார்
இவர் சொன்ன காமெடி ட்ரெயின், 2 ட்ரெயின்.
2 ட்ரெயின் வச்சிருக்காரு சார் இவரு. ஆமா, ஹவுரா டு சென்னை போயிட்டு இருக்கு. ட்ரெயின் ஓனர் சார் அவரு.
யாரு சென்ட்ரல் மினிஸ்டர் கிட்ட சொல்லட்டுமா?
அவர்தான் சார். சென்ட்ரல் மினிஸ்டர் கையில பாக்கெட்ல தான் சார் இருக்கு.
ட்ரெயின் ஓனர்.
என்ன எது விளையாட்டு?
கொஞ்ச நேரம் கம்முனு ராதா, நானே டென்ஷன்ல நின்று இருக்கேன்
அது இவர்கிட்ட போய் கமிஷனா?
கமிஷன் இல்ல, கமிஷன்
எங்கெங்க கமிஷன் வாங்கணும் கூட
சார்.
கொடுக்குற ஆளையும் வாங்குற ஆளையும் பாருங்களேன் என்னன்னு.
எனக்கு அப்பவே ஒரு டவுட் வந்துச்சு சார், இந்த தம்பி என்ன ஒரு சாக்லேட் தான் வாங்கி தரேன்னு சொன்னேன்.
ஆ
காரை விட்டு இறங்குறப்ப சொல்றா போல 10 பிளாட்டுக்கு 10 சாக்லேட் வேணும்ன்றா போல. உங்கள மாதிரியே பேரம் பேசுறாங்க சார், வியாபாரம் பண்றாங்க சார் அந்த பையன்.
ஆ
ஆனா உங்களுக்கு மீறி வந்துருவா போல சார். வருங்கால EAR BUILDERS உடைய.
உங்களை மாதிரி ஆள்லாம் இவனை உசுப்பேத்துனீங்கன்னு வச்சுக்கங்க, இன்னும் ரணகலம் தான்.
ஏன் சார்?
புலிக்கு பிறந்தது பூனையாகுமா?
ஓ யார் இவரை பார்த்து பூனை மாதிரி இருக்கா உனக்கு?
புலிக்கு பிறந்தது பூனையாகுமா
ஓ புலிக்கு பிறந்தது பூனையா? இது பூனை இல்லையா, இது சிங்கம்
ரொம்ப பெருசு, ரொம்ப பழசு.
அப்பா எனக்கு தெரியவே தெரியாதுப்பா, இந்த அங்கிள் கூப்பிட்டு வர சொன்னாங்கப்பா.
சரி சரி, நீ இவ்வளோ தூரம் வந்திருக்கிய இவர் கூட அம்மாட்ட சொல்லிட்டு வந்தியா?
அம்மாட்ட வெளில போறேன்னு தான் சொல்லிட்டு வந்தேன், இவங்க கூட வரேன்.
வெளில போறேன்னு சொல்லிட்டு நீ எப்படி தனியாக வரலாம் நீ?
சார். அவன் வெளில தான் சார் இருந்தான் கிரிக்கெட் விளையாடிக்கிட்டு.
ஆ
நான் தான் சார் தெரியாம பண்ணிட்டேன். குழந்தை எதுவும் சொல்லாதீங்க சார்.
என்ன குழந்தை, ஏன்டா இவர் கூப்பிட்டாருன்னு வந்துட்டியே, இது மாதிரி யார் கூப்பிட்டாலும் போயிடுவியா நீ?
இல்லைப்பா.
என்ன இல்லப்பா, கொஞ்சமாவது அறிவு இருக்கா உனக்கு?
சார் எதுக்கு சார் திட்டுறீங்க?
ஆ
அவன் தைரியமா வந்திருக்கானே பாராட்டுங்க சார்.
ஏ யோ
எது தைரியமா வந்திருக்கான்? டேய், செல்போனில் விளையாண்டுக்கிட்டு இருக்க, செல்லை நோண்டிக்கிட்டு இருக்கான்னு தான் உனக்கு நான் வெளியே விளையாட அலோவ் பண்ணேன்.
ம் ம்.
ஆ நீ இவர் கூப்பிட்டாருன்னு நேராக இவர் கூட வந்திருக்க.
அப்பா நான் கிரிக்கெட் தான் விளாண்டுருந்தேன், நான் பாத்துட்டு பாலை பொறுக்கி போட்டுட்டு இருந்தேன்.
ஆ இல்லை, உன்னை இதுக்கு மேலே செல்ஃபோனும் கொடுக்கக்கூடாது, டிவியும் கொடுக்கக்கூடாது, புரியுதா?
எதுக்கு இந்த மாதிரி பண்ண?
இதுக்கு மேலே என்ன பண்ணுற, நாலுலேருந்து நீ வந்து லீவுனா என் கூட கிளம்பி வந்துரு.
இந்த வெயில்ல
வெயில்ல வா, அப்பதான் இந்த கஷ்டம் என்னன்னு உனக்கு தெரியும். அப்பதான் படிப்போட அருமை புரியும் உனக்கெல்லாம். இந்த வெயில்ல நின்னா மட்டும்தான் உனக்கு அதனுடைய வழி தெரியும்.
சார் விடுங்க விடுங்க சார், எதுக்கு வான் பண்ணிட்டு இருக்கீங்க
வா, வெயில்ல வந்து என்ன, எத்தனை பேர் வேலை செய்யறாங்க, எத்தனை மணி நேரம் ஜேசிபி ஓடுச்சு, எத்தனை யார் யார் என்னென்ன வேலை பார்க்குறாங்கன்னு நோட்ஸ் எடு. நாளையிலேருந்து வந்து, நாளைக்கு ஸ்கூல் லீவு தானே, நாளையிலேருந்து வந்து நோட்ஸ் எடு.
சார்? குழந்தை சார், குழந்தைகிட்ட என்ன வேலை வாங்கணும்னு தெரியாதா சார்?
குழந்தைன்னு சொல்லி ஏங்க என்னது பில்லினியர்னு கூப்பிட்டு வரும்போது குழந்தைன்னு தெரியலையா உங்களுக்கு?
அவர் விளையாட்டா பண்ணது எதுக்கு சீரியஸா ஆக்குறீங்க?
ஏன் அவர் தான் கூப்பிட்டாருன்னு உனக்கு எப்படி, உனக்கு எங்கடா போச்சு புத்தி?
நான் என்ன பண்றது, உங்க அப்பா எனக்கு தெரிஞ்சு.
ராஸ்கல்.
உன்னால குழந்தை இப்படி திட்டிட்டு இருக்காரு பாரு, எதுக்கு
சரி
நீ வீட்டுக்கு வா, இன்னைக்கு உங்க அம்மா கையால இருக்கு.
இந்த மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்க?
நான் அடிச்சேன்னா திட்டுவாங்க. உங்க அம்மா கையால இருக்கு. அம்மா அடிச்சா கேட்க மாட்டாங்கல்ல, உங்க அம்மா கையால இருக்கு இன்னைக்கு.
தம்பி
எக்ஸ்கியூஸ் மீ ப்ளீஸ், ஒரு 500 கொடுங்க சாருக்கு, ஒரு சாக்லேட் வாங்கி தரணும்.
ஆ எதுக்கு மகனே?
சார் கிட்ட அமுச்சு விட்டுறேன்.
போ போய் அங்க உட்காரு, போய் உட்காந்து எத்தனை பேர் என்ன வேலை பார்க்கறாங்கன்னு பாரு, போ. ஆ
அப்போ என்னுடைய கமிஷன் கனவெல்லாம் வீணா போச்சா?
நீங்க என்ன நாடகம் போட்டு எத்தனை பேரை எப்படியெல்லாம் உல்டா பண்ணி கமிஷன் கேட்டாலும் 10 பைசா தராது.
சரிங்க சார், விடுங்க. இதுல சொதப்பிடுச்சு. வேற ஒரு பார்ட்டிக்கார் கூப்பிட்டு வந்துட்டுங்களா சார்?
ஐயோ, நீங்க பார்ட்டியே கூட்டிட்டு வர வேணாம்.
சார் இந்த பார்ட்டி இரு ராதா ஒரு நிமிஷம் சார்.
கிளம்பு. பார்ட்டி பார்ட்டி
இந்த பார்ட்டிக்கு வந்து தனி நாடு இருக்கு சார்.
ஆ ரைட்டு.
பாருங்க, அவர்கள் தனி தீவே இருக்கு சார்.
ஆ அந்த தீவுல அவர் இருக்க சொல்லுங்க, எல்லாம் வந்து பிளாட் அவர் வாங்க வேணாம்.
அவர் பேரை கேட்டீங்கன்னு வச்சுங்க, நீங்க டென்ஷன் ஆயிடுவீங்க.
நான் ஆக மாட்டேன்.
யாரு
நித்யானந்தா கைலாசம் சார்.
ஆ ஆ
அவர் தனியா தீவு வாங்கணும்னு பாக்குறாரு.
சரி.
இந்த இடம் பாக்குறதே தீவு மாதிரி தான் இருக்கு.
ஆ
நீங்க அவருக்கு வித்துருங்க, எனக்கு 1% கமிஷன் தாங்க போதும்.
நான் மக்களுக்கு விற்கணும்னு இருக்கேன், சாமியாருக்கெல்லாம் நான் விற்கிறது இல்லை.
விட்டா கைலாசத்துக்கே அனுப்பிடுவ போலுது.
கைலாசத்துக்கு கைலாசா நாட்டை காட்டி என்ன கைலாசம் அனுப்ப பார்க்குறீங்களா நீங்க?
அப்ப நான் உங்ககிட்ட கமிஷனே வாங்க முடியாத கடைசி வரைக்கும்.
கண்டிப்பா முடியாது, வாய்ப்பு இல்லை.
நீ என்ன பண்ணாலும் குடுக்குற மாதிரி இல்ல.
இல்ல அடிக்கிற
நீ கிளம்பு வா.
சரி வா போலாம்.
வெயில்ல வேலையை பார்க்க விடுங்க மனுஷனை.
இப்ப பார்த்தாரு கூட்டு வந்த பாரு பார்ட்டியே நீ.
எல்லாம் வீணா போச்சா இந்த பையனை நம்பி வந்ததுக்கு. ஏய்
தம்பி
எங்க போறீங்க? எங்க போறீங்க?
என்னடா சாக்லேட் வாங்கி தரணுமா?
எனக்கு சாக்லேட் யார் வாங்கி தருவா? ஆ,
ஒன் பாரு, ஒழுங்கா ஓடு சொல்லிட்டேன். உங்க அப்பான்னு தெரியும்.
என்ன சொல்லி கூப்பிட்டு வந்தீங்க என்னைய?
என்ன சொல்லி கூப்பிட்டு வந்தாங்க? அதான் ப்ராஜெக்டே கேன்சல் ஆயிடுச்சே. அதான் உங்க அப்பா கண்டுபிடிச்சிட்டாரு.
சாக்லேட் வாங்கி தரேன்னு சொன்னது பொய்யா?
என்ன இந்த பையன், என்கிட்ட காசு இல்லடா.
ஏய், எது குழந்தை இப்படி ஏமாத்திட்டு இருக்க? சாக்லேட் தான்.
அப்ப 10 மணிக்கு பாரு யார் வாங்கி தருவா?
உங்க அப்பா வாங்கி தருவார் போ.
ஆ, அப்புறம் என்ன என்னன்னு சொல்லி கூப்பிட்டு வந்தீங்க? அப்புறம் எங்க ஏரியா பக்கம் வரும்போது எங்க அம்மா கூப்பிட்டு வந்துடுவேன்.
தம்பி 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 இரு இரு.
உங்க அம்மாவியா?
ஆமா, அப்ப சாக்லேட் வாங்கி கொடுங்க.
அதுக்கு நான் உங்க அப்பா கிட்டே உதவ வாங்கிக்கிறேன். காசு இல்லடா,
காசு இல்லையா? ஊருக்கு கூட்டுருவேன். சாக்லேட் வாங்கி தருவீங்களா?
ஊரை கூட்டுருவியா?
அட பாவி, சாக்லேட்டுக்காக ஊரை கூட்டுருவியா?
ஆமா,
பாத்தியா, எட்வின் நாகராஜ் பையன் கரெக்டா காட்டுறான்.
நீ போய் போய் அவன்கிட்ட வச்சுக்கிட்ட பாத்தியா? உன்ன என்ன சொல்றதுன்னு தெரியல.
டேய் தம்பி, உன்கிட்ட கெஞ்சி கேக்குறேன், உன் கைய காலா நினைச்சுக்கிறேன், அங்கிள் அசிங்கப்படுத்தாத விட்டுற.
இப்ப எனக்கு சாக்லேட் வேணும்
டேய் தம்பி சொன்னா கேளு.
அங்கிள். அப்புறம் எப்ப சாக்லேட் கிடைக்கும்?
டேய் விட்றா, என்கிட்ட காசு இல்லடா.
தம்பி இருப்பா, உனக்கு சாக்லேட்
எப்ப கிடைக்குமா?
ஆ,
ஆண்டி நான் வாங்கி தரேன். என்னடா சொல்லி ஏமாத்தினாரு உன்னை அவரு?
சாக்லேட் வாங்கி தரேன், ஒரு நாள் பிரியாணி செஞ்சு தரேன், எனக்கு வா அப்படின்னு கூப்பிட்டு வந்தாரு.
ராதா இவன் கோந்தியா ராதா, இவன் அவனை பார்க்க சரி பெரிய ஆளு பார்ட்டி மாதிரி கண்ணாடி போட்ட உடனே அப்படி என்ன
குழந்தைங்க சொன்னா அப்படியே நம்பும். உன்னை பார்த்தா அப்படியே தெரியுது.
அப்ப சாக்லேட்டு?
ஷோ கடவுளே, கடை எங்கன்னா இருந்தா பாடுறால வாங்கி கொடுத்துடா வாயேன்டா.
இப்ப என்னடா உன் சாக்லேட் தானே வேணும்?
ஆமா.
வாடா ராஜா வா.
ஐயோ தெரியும், போய் யாரும் வித்துறாதீங்க.
குழந்தை விடுப்பா.